Hello friends, welcome to Kavin's kitchen. இன்றைக்கி நம்ம இஞ்சி பூண்டு எதுவுமே போடாமல் ஒரு சுவையான சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து அதில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஆயில் விட்டு அதில் ஒரு இருபது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன சைஸ் தக்காளி நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய சைஸ் தக்காளி அப்படின்னா ரெண்டு போதும். அதை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சிக்கோ அரைச்சிக்கிறணும், அதாவது நைஸாக அரைச்சிக்கிறணும். அப்புறமா குக்கரில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாகணும், அந்த அளவுக்கு அதை நான் வதக்கிறேன். அதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கனை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி வச்சுக்கிறேன். இந்த சிக்கன் நல்லா வதங்கி அந்த தண்ணியெலாம் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் அந்த மசாலா ஐட்டம்லாம் நம்ம ஆட் பண்ணணும். இப்போ அரைச்சி வச்சு அந்த தக்காளி வெங்காயம் அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வீட்டு மசாலா, இருபத்தஞ்சி கிராம் சிக்கன் மசாலா. இது வந்து நான் பிரீத்தி மசாலா பிராண்டை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கலந்து விடணும். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுது ஒரு ரெண்டு சில்லு அரைச்சி வச்சுருக்கேன், அதையுமே இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அப்புறமா நமக்கு தேவையான அளவு கிரேவி கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்னா நான் வந்து இப்போ ஒரு கப் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னா அதில் பாதி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கணும் அப்படின்னா இதில் கம்மியாக ஊற்றிக்கோங்க.
நல்லா கொதிச்சிருச்சு. இதில் மூடி போட்டு விசில் போட்டுருங்க, அதாவது வெயிட் போட்டுருங்க. குக்கர் ரெண்டு விசில் அடித்தோடனே இறக்கிருங்க. பாருங்கள், சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதை நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதோட பெப்பர், மல்லித்தழை ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.